இனியவர்களே, மீண்டும் ஒரு விழிப்புணர்வுக்குள் உங்களை அன்போடு அழைக்கின்றேன். ரொம்ப மகிழ்ச்சி பார்த்துங்க, நம்முடைய தமிழகத்தில் இப்போ பொது நல கட்டிடங்கள் நிறைய ஊருக்கு ஊரு வந்திருப்பது மகிழ்ச்சியாக இருக்கிறது. மக்கள் கூடுவதற்கான பொதுநல கட்டடங்கள், மணி மண்டபங்கள், இன்னும் கழிவறை வசதிகள் இவைகளெல்லாம் நிறைய இன்று வந்து கொண்டிருப்பது பொதுமக்கள் எங்கள் ஊருக்கு வேண்டும், எங்கள் இடத்தில் இப்படிப்பட்ட கட்டடங்கள் அரசு கட்டித்தர வேண்டும் என்பதையெல்லாம் சொல்லுவது பேரானந்தமாக இருக்கிறது. அதனால் பல கட்டடங்களை நாம் பெற்றுக்கொண்டு இருக்கின்றோம். ஆனால் இந்த கட்டடங்கள் பராமரிக்கப்படுகிறதா? உங்க ஊரில் எடுத்துங்க, ஏதாவது ஒரு பொதுநல கட்டடம் இருக்குன்னு வச்சிங்களேன், அது ஒரு தபால் அலுவலகமாக இருக்கலாம், அது ஒரு அரசு அதிகாரி கட்டடமாக இருக்கலாம், அது ஒரு பொருட்கள் விற்பனையகமாக இருக்கலாம், அது ஒரு கழிவறையாக இருக்கலாம். எப்படி பராமரிக்கிறோம் பாருங்க, எவ்வளோ வேதனையாக இருக்குது தெரியுமா? நம்ம பொது கட்டடங்கள் எல்லாம் உள்ளே போகிறதுக்கே ஒரு அச்சம், ஒரு பயம், ஐயோ இது எப்படி இருக்கும் என்ற நிலை இருக்கிறது. அந்த கட்டடத்தை கட்டுவதற்கு பெரிய அளவில் நம்ம போராடி கட்டடத்தை வாங்கியிருக்கிறோம். அப்புறம் அந்த கட்டடத்தை திறப்பு விழா மிக மிக ஆடம்பரமாக நடத்தி இருக்கிறோம். ஆனால் அந்த கட்டடங்களை பராமரிக்கிறோமா? பல இடங்களில் கட்டடங்கள் பராமரிக்கப்படாமல், தண்ணீர் வசதி இல்லாமல், அல்லது அந்த கட்டடத்தை எதற்கு கட்டினார்களோ அந்த நோக்கத்தை நிறைவு செய்யாமல் சும்மா கிடக்கு. ரொம்ப வருத்தமா இருக்கு. இது பொதுமக்கள் பணம் அல்லவா? அன்பானவர்களே, பல கழிவறைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த கழிவறைகளில் உள்ளே நுழைய முடியாத சூழல் இருக்கிறது. அதாவது சாலை ஓரங்கள் எல்லாம் இன்று கழிவறைகளாய் போய்விட்டது. இந்த கழிவறைகள் பொது இடங்களில் தூய்மையாக இல்லாத காரணத்தினால், ஒரு கழிவறை கட்டுறோம்னு சொன்னால் அதுக்குரிய தண்ணி வசதி வேணும், அதை தூய்மைப்படுத்துவதற்கு ஒரு தூய்மை பணியாளர் இருக்கணும், இதெல்லாம் செய்யணுமா இல்லையா? பல இடங்களில் வேதனையாக சொல்கிறேன், 20 ரூபா 10 ரூபா வாங்கக்கூடிய கழிவறைகள் கூட உள்ளே செல்ல முடியாத அளவுக்கு இருக்கிறது. இதை பற்றி ஏன் நம்ம இன்னும் கவனிக்கலை? இந்த தூய்மை முக்கியம். அன்பானவர்களே சொல்கிறேங்களுங்க, ஒரு வீட்டில் 3 இடம் தூய்மையாக இருக்கணும். ஒன்று சாப்பிட்ற இடம், இன்னொன்று தூங்குற இடம், இன்னொன்று கழிவறை இடம். இந்த 3 எங்கே தூய்மையாக இருக்குதோ அவர்கள் தான் தூய்மையானவர்கள். ஒரு நகரம் ஒரு வளர்ச்சி அடைந்து விட்டது என்று சொன்னால் நிச்சயமாக அந்த பொது இடங்கள் தூய்மையாக இருக்க வேண்டும். எல்லோரும் போய் பழகி வரக்கூடிய அளவிற்கு தூய்மையாக, அதற்குரிய வசதிகள், தண்ணீர் வசதி, ஆள் வசதி எல்லாம் செய்து தரப்பட வேண்டும். அந்த கட்டிடம் அப்பப்ப புதுப்பிக்கப்பட வேண்டும். அப்படி என்றால்தான் மக்கள் புழக்கத்திற்குள் வரும். மூன்றாவது, இந்த கட்டடங்கள் நிச்சயமாக எல்லா மக்களும் பயன்படுவதற்காக ஒரு சில கட்டணத்தை கூட வாங்கி செயல்படுத்தக்கூடிய அளவிற்கு உருவாக்கப்பட வேண்டும். பொது நல கட்டிடங்கள் மக்களின் வரிப்பணத்தில் கட்டப்படுகிறது. பெயருக்காக நான் இதை கட்டிவிட்டேன், எங்கள் ஆட்சியில் இதை கட்டுப்பட்டு விட்டது என பெயர் சொல்வதற்கு அல்ல. அந்த கட்டடம் திறப்பு விழாவோடு முடிந்து விட்டது என்று சொன்னால் நீங்கள் இந்த மக்களுக்கு செய்யக்கூடிய பெரிய துரோகம். மாறாக கட்டப்பட்ட கட்டிடம் மக்கள் பயன்பாட்டிற்கு அருமையாக இருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் இந்த மக்களுக்கு செய்யக்கூடிய நன்மை. இந்த விழிப்புணர்வை இரண்டு வகையிலும் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒன்று, அதை பயன்படுத்தக்கூடிய மக்கள் என்ன இந்த கட்டடம் கட்டி போட்டு சும்மா கிடக்கு, இதை சரியா பயன்படுத்தலை, தூய்மையாக்கலையே என்ற ஒரு புரட்சி, ஒரு எழுச்சி மக்களிடத்தில் எழுந்து அரசு அதிகாரிகளை கேள்வி கேட்கக்கூடிய நிலை இருக்க வேண்டும். இரண்டாவது, அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள், நம்ம மக்கள் பணத்தை எவ்வளவு செலவு பண்றோமே, இது பயன்பாட்டுக்கு வரணுமில்ல, அதானே சரி, என் சொந்த கட்டடம் வீடை எவ்வளோ அருமையாக கட்டி வச்சிருக்கிறேன், நான் வச்சிருக்கக்கூடிய சொந்த நிறுவனங்களை எவ்வளோ வச்சிருக்கிறேன், அதுபோல் இதை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் பொதுநலவாதி. இந்த விழிப்பு, இந்த பொறுப்பு நமக்கு வரட்டும்.